அன்பு நேர்களுக்கு இனிய வணக்கம் தனுசு ராசிக்கார நேர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நம்மளோட தனுசு ராசிக்காரங்க தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களாக இருக்காங்க நட்புக்கு முக்கியத்துவம் தரக்கூடியவங்களாக இருக்காங்க அதே நேரத்தில் நண்பனுக்காக உயிரை கொடுக்கக்கூட இவங்க தயங்க மாட்டாங்க உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாமல் இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க தன்னை சுற்றி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட தனுசு ராசிக்கார அன்பர்களே எல்லாரும் நலமாக இருக்கீங்களா ஏங்கம்மா நீங்கள் வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நாங்கள் சந்தோஷமாக இருக்கிற மாதிரியாக தெரியுது நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு உங்கள் மனசில் நினைக்கிறது புரியுதுங்க தனுசு ராசிக்காரர்களே உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் இனி வரக்கூடிய காலங்களில் தீர்வு கிடைக்கப் போகுது உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுது உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுது உங்களுடைய மனக்குழப்பத்துக்கு தீர்வு கிடைக்கப் போகுது பணம் சம்பந்தமான புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது குடும்ப உறவுகள் வழிபட போகுது காதல் விஷயத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுது குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்பட போகுது உங்கள் கையில் பணப்புழக்கம் அதிக லெவலில் இருக்க போகுதுங்க இந்த வீடியோ பதிவு முழுமையாக தனுசு ராசிக்காரர்களுக்கானதுங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்கழி மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோங்க நீங்கள் நல்லதை ஈர்க்கும் மனிதனாக இருக்கிறதுனால இந்த பதிவுகள் உங்களை நோக்கி வருதுங்க மார்கழி மாதத்தை உங்களுக்கு ஏற்ற மாதமாக நீங்கள் மாற்றிக்கலாங்க கிரகநிலைகள் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும் இதை எப்படி உங்களுக்கு சாதகமாக மாற்றி கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் விரிவாக தெரிஞ்சுக்க போகிறோங்க உலகத்தில் இரண்டு வகையான மனிதர்கள் இருக்கிறாங்க ஒரு வட்டம் தன்னைத்தானே நெகட்டிவாக நினைத்து புலம்பிக் கொண்டே இருப்பாங்க இன்னொரு வட்டம் நல்லதையே நினைத்து நல்லதையே ஈர்க்கும் மனிதர்கள் இந்த வட்டத்திலிருந்து அந்த வட்டத்துக்கு மாறும்போது நல்ல விஷயங்கள் உங்களை தேடி வரும் நல்ல அதிர்வலைகளை ஈர்க்கும் மனிதர்களுடன் பழகுங்க உங்கள் சிந்தனைகள் மாறும் நல்லதை நீங்கள் ஈர்ப்பீங்க உங்கள் வாழ்க்கையில் நல்லது தாங்க நடக்கும் மாதங்களில் சிறந்த மாதம் மார்கழி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இறுதியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் தொடக்கமும் இந்த மாதத்தில் அடங்குங்க மார்கழிய தெய்வங்களின் மாதம் என்று சொல்லுவாங்க உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய அனைத்து நல்ல விஷயங்களுக்கும் இந்த நீங்க நீங்கள் வேண்டு ராசியாதிபதி எட்டாம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கிறதுனால கடந்த கால கஷ்டங்களை தீர்ப்பதற்கான சில சிந்தனைகள் தோன்றும் நேரங்காலம் நல்லா இருக்கணும்னு தெரிஞ்சாலும் ரியல் லைஃப்பில் எதுவும் நடக்கலையே என்று நினைக்க வேண்டாம் கிரகங்களை மட்டும் கவனிக்காமல் உங்களை நீங்களே கவனியுங்க ஜாதகத்தில் நல்ல அமைப்புகள் இருந்தாலும் நீங்கள் முயற்சி செய்தால் மட்டுமே அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும் நல்லதை தேடுங்கள் நல்ல மனிதர்களை பாருங்கள் கடவுள் கொடுத்த ஒவ்வொரு நொடியும் நல்ல நேரமாக நீங்கள் பார்க்கணுங்க இந்த மார்கழி மாதத்தை நிறைய நல்லதை தேடுங்க நல்ல மனிதர்களை பாருங்க கிரக நிலைகள் சரியில்லை என்று புலம்பாதீங்க கடவுள் கொடுத்த ஒவ்வொரு நொடியும் நல்ல நேரமாகவே பாருங்க நல்ல எண்ணங்களை விதித்து கொண்டே இருங்க வார்த்தைகளுக்கு சக்தி இருக்கு நல்ல வார்த்தைகளை பேசுங்க அவச குணமாக எதையும் நீங்க பேச வேண்டாங்க ஜாதக பலன்களை மட்டும் பார்த்துட்டு அதற்கான முடிவுகளை எடுக்கிறது ஒரு ஒரு பக்கம் இருந்தாலும் நடைமுறையில் யோசிக்க வேண்டிய விஷயங்களும் நிறைய இருக்கு கஷ்டப்படும் ஒவ்வொரு காலமும் உங்கள் மனதில் இழக்கூடிய சந்தேகங்களும் பயங்களும் கவலைகளும் உங்கள் கண்ணை மறைத்திடும் உங்களுக்கு எதுவுமே நல்லதே இல்லைன்னு உங்களையே நம்ப வச்சிரும் தனுசு ராசிக்காரர்களுக்கு கடல் கடந்து வேலைக்காக போகக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும் கணினி சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு புதிய சிந்தனைகள் உருவாகும் வியாழக்கிழமை தோறும் குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும் பிரம்ம முகூர்த்த நேரத்தை வழிபாடு செய்பவர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் கிடைக்கும் நல்லதை விதைத்தால் அது உங்களுக்கு திரும்ப நல்லது கொடுக்காமல் போகாது நீங்கள் நல்லா இருக்கிறது பிடிக்காதவர்கள் நிறைய பேர் இருக்கலாம் ஆனால் நீங்கள் நல்லதை பெறுவதை எவராலும் தடுக்க முடியாது உங்களிடம் உள்ள நல்ல அதிர்வலைகள் ஸ்ட்ராங்காக இருக்கணும் இந்த பதிவை தனுசு ராசிக்காரர்கள் அனைவருக்கும் நீங்கள் ஷேர் செய்யணுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தனுடைய முடிவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறனுடைய ஆரம்பமும் இந்த மார்ககளி மாதத்துக்குள்ளே தான் அடங்குது இந்த மாதம் உங்கள் வாழ்க்கைக்கான முன்னேற்றத்திற்கான அனைத்து வழிகளும் அமைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை நான் வேண்டிக்கிறேங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் நிறைவேறுங்க இந்த உலகத்தில் யாருங்க கோடீஸ்வரன் கோடி கோடியாக பணம் வச்சுருக்கிறவங்களா பிடித்த உணவுகளை சாப்பிட்றவங்களா பிடித்த உறவுகள் கிட்ட பேசுகிறவங்களா இதில் யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாமல் மனக்கவலை இல்லாமல் நிம்மதியாக தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடிக்கோடீஸ்வரனாக கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் காணாமல் போக போகுதுங்க நீங்கள் சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்களை வாழ போறீங்க உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுதுங்க நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க குடும்பத்தின் மீது அதிக அக்கறை கொண்டவர்களாகவும் தன்னம்பிக்கை உடையவர்களாகவும் இருப்பாங்க இவங்க புத்திசாலிகளாகவும் எந்த வேலையையும் பார்த்தவுடன் செய்யக்கூடிய திறன் படைத்தவர்களாகவும் இருப்பாங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய அதிசாரமான குரு பகவானுடைய உச்சமான கிரகப்பயிற்சி எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவில் விரிவாக பார்க்கலாங்க ஜாதகத்தில் குரு பகவான் எப்படி இருக்கிறார் நீங்கள் என்ன லக்கணத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத பொறுத்து பலன்கள் மாறுபடுங்க குரு பகவான் தோஷத்தை நீக்கக்கூடிய கிரகங்கள் தனுசு ராசிக்காரர்கள் எட்டாம் இடத்தில் குரு செல்வதால் பயப்பட தேவையில்லை உங்கள் வாழ்க்கையில் நல்லது தான் நடக்கும் குரு புனர்பூச நட்சத்திரத்தில் செல்வதால கெட்டது நடக்காது தசாபுத்தி நல்லா இருந்தா நகை பணம் பொன் பொருள் ஒழுக்கம் எல்லாமே நல்லா இருக்கும் வீடு இடம் பூமி வாங்குவது குடும்பத்தை எப்படி பார்ப்பது எல்லாமே குரு தான் முடிவு செய்வார் ஏற்கனவே ஏழாம் இடத்தில் குரு இருந்ததால் மார்ச் மே ஜூன் ஜூலை மாதங்களில் வருமானம் பொருளாதாரம் கோர்ட் கேஸ் வேலை தொழில் போன்றவற்றில் தடைகள் தாமதங்கள் அவமானங்கள் ஏற்பட்டிருக்கலாம் கடன் பகை பொருளாதார பிரச்சனை நண்பர்கள் எதிரியாவது மருத்துவ செலவுகள் திருமண தடை போன்ற பிரச்சனைகள் இருந்திருக்கலாம் ஆனால் இப்போது குரு சுயசாரம் வாங்கி இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் குரு பெயர்ச்சியால் நகை பணம் சேமிப்பு வருமானம் அதிகரிக்கும் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும் வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும் வீடு கட்ட ஆரம்பிக்கலாம் பூமி பூஜை போடலாம் குழந்த பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் நல்லாயிருக்கும் தொழில் தொடங்க நல்ல நேரங்க பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் அரசியல்வாதிகளுக்கு தடைகள் நீங்கும் நெருப்பு சார்ந்த வேலை கமிஷன் வியாபாரம் எலக்ட்ரிக்கல் மருத்துவத்துறை ட்ரைலரிங் வேலை ஷேர் மார்க்கெட்டிங் ஆசிரியர் வேலை போன்றவை நன்றாக இருக்குங்க லாட்சி எடுப்பவர்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க குலதெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படின்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாங்க நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப ஒளியில் தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சி வழிபாடு செய்யுங்க குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாளில் குலதெய்வத்தை நினச்சி வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குளம் காக்குங்க குளம் தலைக்கும் முதல்ல குல தெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்கள் அவங்களுடைய அனுக்கிரகம் இருந்தால் போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமாக இல்லைனா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்கள் வாழ்க்கையவே பிரகாசமாக மாற்றிருங்க அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிடுங்க சோம்பல் இல்லாமல் சுறுசுறுப்புடன் செயல்படும் தனுசு ராசிக்காரர்களே உங்களுக்கு இந்த மாதம் சாதகமான பலன்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க இந்த மாதம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது துங்க எதிர்பார்த்த காரியங்கள் மனசுக்கு திருப்தி அளிக்கும் விதத்தில் நடந்து முடியும் கடன் சுமை குறையும் எதிர்ப்புக்கள் அகலும் எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வீங்க யாருக்காவது உத்தரவாதம் தரும்போது கவனமாக இருக்கிறது நல்லது சொன்ன சொல்லை காப்பாற்ற பாடுபட வேண்டியிருக்கும் தொழில் வியாபாரத்தில் கடுமையான முயற்சிக்கு பிறகு எதிர்பார்த்த லாபம் வந்து சேரும் போட்டிகள் குறையும் புதிய வாடிக்கையாளர்களால் திருப்தி ஏற்படும் தொல்லைகள் குறையும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல பதவிகள் தாமதமாக கிடைக்கும் புதிய வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் வாழ்க்கை துணையின் ஆலோசனை உங்கள் முன்னேற்றத்திற்கு உதவும் எதிர்பாராமல் ஏற்படும் குடும்ப செலவை சமாளிக்க தேவையான பண உதவி கிடைக்கும் சுக்கரன் சஞ்சாரத்தால் உங்கள் வாழ்க்கையில் நல்ல பலன்கள் எல்லாம் இந்த மாதம் ஏற்பட போகுதுங்க அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும்போது கவனம் தேவைங்க எதையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது நல்லதுங்க கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு உற்சாகமாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க புதிய பதவி அல்லது பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் சாதகமாக பயன்படுத்தி நீங்க வாழ்க்கையில் முன்னேறப் போறீங்க குடும்பத்துடன் விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகள் நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் சூழ்நிலை வரப்போகுது மன திருப்தியுடன் காரியங்களை செய்து சாதகமான பலன்களை பெறுவீங்க பயணம் செல்ல நேரலாம் மனதிற்கு பிடித்தவர்களை சந்திக்க நேரலாம் பெரியவர்களின் சந்திப்பு மனதிற்கு மகிழ்ச்சியை உண்டாக்கும் உடன் இருப்பவர்களுடன் எச்சரிக்கையாக பழகுவது நல்லது ரகசியங்களை கையாளுவதில் கவனம் தேவை கல்வியில வெற்றி பெற ஆசிரியர்களின் ஆலோசனையை கேட்டு பயன்பெறுவது நல்லது முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்குங்க உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறுங்க நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழ்கிறதே கிடையாதுங்க உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை இருக்கீங்க நாம் இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிருவாங்களோ இந்த சொல்ல சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினச்சிடுவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் இருக்கீங்க இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க வேற யாரை கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம் கடவுள் இந்த உலகத்தில் உங்களை எதுக்காக இங்கே படைச்சிருக்காரு உங்களுக்காக நீங்கள் வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் படைச்சிருக்காரு உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க உங்களுக்காக உங்க வாழ்க்கையை வாழ கத்துக்கங்க வாழ்ற வாழ்க்கை தாங்க அந்த வாழ்க்கைய உங்களுக்காக வாழ கத்துக்கங்க திருமணமான தனுசு ராசிக்காரர்கள் விட்டு கொடுத்து போகும் மனப்பான்மை கொண்டவராயிருக்கணும் வாக்குவாதங்கள் ஏற்படலாம் அதை கண்டு நீங்கள் அச்சப்படக்கூடாது ஆனால் அதை நீங்கள் பொருட்படுத்தவும் கூடாது இந்த உலகத்தில் நூறு சதவீதம் சரியான நபர்கள் யாருமே கிடையாது தவறு செய்கிறது மனுஷனுடைய இயல்பு நீங்கள் பழகும் நபர்களிடம் கவனமாக நீங்கள் இருக்கணும் தேவையற்ற நபர்களுடைய வருகை இருக்கும் அவருக்கு உங்கள்டும் உங்கள் பணத்தை பறிக்க பிளான் பண்ணுவாங்க பழகும் பழக்கம்னு எடுத்துக்கிட்டா தனுசு ராசிக்காரங்க அளவோடு இருந்தால் நல்லது அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சு தீபாவளி அன்று மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை கொண்டு வந்து சேர்க்குங்க ராசி பலன்கள் மட்டுமில்லாம கிரகநிலைகள் கொடுக்கக்கூடிய பலனை நாம் எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளணுங்க நல்லது கெட்டது எதுவா இருந்தாலும் தெரிந்து கொண்டு நல்லதாக இருந்தால் ஏற்றுக்கொள்ள வேண்டுங்க கெட்டதாக இருந்தால் ஒதுங்கி கொள்ளணுங்க ஆரோக்கியம் ரீதியாக கொழுப்பு சம்பந்தப்பட்ட உணவுகளை நீங்க தவிர்க்கணும் மற்றவர்கள் உணவு சார்ந்த ஐடியா கொடுத்தா உங்க உடம்புக்கு ஒத்துக்கொள்ளாத பொருட்களை நீங்க சாப்பிட வேண்டாம் சரிமான ரீதியான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு நல்ல காய்கறிகள் கீரை வகைகள் சாப்பிடுங்க நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுங்க வேலைக்கான நேரத்தை மட்டும் ஒதுக்கி மற்ற நேரங்களில் ஓய்விடுங்க அதிக நேரம் மொபைல் பார்க்காதீங்க தேவையற்ற நபர்களுடைய சகவாசத்தை ஒதுக்கிடுங்க குரு பகவான் நல்லதையே கொடுத்தாலும் படிப்படியாக நிதானமாக பொறுமையாக தான் தருவார் பழக்க வழக்கங்களில் கவனம் தேவை எப்போதும் விழிப்புணர்வோடு நீங்கள் இருக்கணும் உடனே நல்லது நடந்துடும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்க கூடாது பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்பது தனுசு ராசிக்காரர்களுக்கான மந்திரம் அவசரப்பட்டு வாய் திறந்து விடாதீங்க அவசர முடிவுகள் எடுத்துடாதீங்க தீபாவளிக்கு பிறகு படிப்படியாக சில நல்ல மாற்றங்கள் வர வாய்ப்பு கடன் பிரச்சனையில் இருக்கிறவங்க செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் கோயிலுக்கு சென்று மனதார வழிபாடு செய்யுங்க பழனி கோயிலுக்கு அல்லது திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு குடும்பத்துடன் சென்று வாருங்க சரியான பலன்களை தெரிந்து கொள்ளுங்க பிரபஞ்ச ரகசியங்களையும் தெரிந்து கொள்ளுங்க உங்கள் வாழ்க்கையில நிச்சயமா இனி வரக்கூடிய காலங்களில் மாற்றம் வரப்போகுது நீங்க என்னதான் உங்க வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுத்தி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்க கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில் வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க இந்த கழி உலகத்தில் எல்லாருமே நம்மளை தேவைக்காக தாங்க பயன்படுத்துகிறாங்க தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில் முன்னேறாமல் அதே இடத்துல தாங்க இருக்க முடியும் ஆமாங்க கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும் நம்முடைய உறவினர்களாக இருக்கட்டும் நண்பர்களாக இருக்கட்டும் யாராக வேணாலும் இருக்கட்டும் எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது நூற்றில் ஒரு பத்து சதவீதம் பேர் தாங்க இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பற்றி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்குதாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினச்சா மட்டும் பத்தாதுங்க முழு மனசோட நம்மளோட ஆசைகளை அடைவதற்கான வழியை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசித்து அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சிக்கிட்டே இருக்கணுங்க உழைச்சா நிச்சயமாக நம்மளோட ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களோட அனைத்து ஆசைகளும் நிறைவேறப் போகுதுங்க அப்படி பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனோட ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் கௌரவம் வேணும் அப்படின்னு ஒவ்வொரு மனிதனும் தனமும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கா அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கா ஒவ்வொரு நாளையும் ரசித்து வாழ்கிறது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்தில் தாங்க இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்காங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்